Hello friends, welcome to VJ Info channel. 39,000 constable போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி மூலிமா ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Central Armed Police Force, SSF, Assam Rifles, Narcotics Control Bureau. இந்த நாலு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 39,000 கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th standard pass பண்ணியிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18 to 23 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். உமன் கேண்டிடேட்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் தமிழில் கூட எழுதலாம். எக்ஸாம் சென்டர் தமிழ்நாட்டில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி, திருச்சி, புதுச்சேரி, வேலூர், இது மாதிரி எட்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 14 October 2024. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.